வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பிரதோஷம். இந்த நாள் உங்களுக்கு எப்படி போச்சு எல்லாருக்கும்? ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துட்டுருக்கு. சனி பயிற்சி, குரு பயிற்சி, எதையாச்சும் ஒன்று நினச்சி கவலைப்பட்டுனே இருக்காதீங்க. எதையும் யோசிக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுறீங்கல்ல, அப்புறம் எதுக்கு பயப்படுறீங்க? வருஷம் ஒரு முறை இல்லை, நீங்கள் தினம் தினமாக தூங்கி எழுந்திரிச்சதுமே குலதெய்வத்தை நினைங்க. ஃபஸ்ட்டு பச்சை மரங்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுங்க. அந்த நாள் நல்லா போகும் உங்களுக்கு. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வருத்தப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. எதை பற்றியும் யோசிக்காதீங்க. வீட்டுக்குள்ளே வர்றது வெளியில் நிற்க போகிறது கிடையாது. பெரியவங்க சொல்கிற பழமொழி அது. ஆகையால் இறைவன் கொடுப்பதை தடுக்க போகிறதில்ல, தடுக்க போகிறத கொடுக்க போகிறதில்ல. அதனால் தைரியமாக இருங்க, நல்லதே நடக்கும்.